ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம், புகழ்பெற்ற தமிழ் அறிஞருங்க. இவரை பற்றி TNPSC new சிலபஸில் கொடுத்து வச்சுருக்காங்க. தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாப்பிக்கில் இவருடைய பேரை சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இவரை பற்றி நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் கண்டென்ட் கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, out source, government materials, school book எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி அதை நான் கேள்வி பதிலாக மாற்றி கொண்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 56 கேள்விகள் இருக்கிறது. இந்த 56 கேள்வியையும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏன் கேள்வி பதிலாக கொண்டு வந்திருக்கேன்னா, நீங்கள் படிக்கவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், மனசுலேயும் நல்லா பதிய வைக்கலாம். அதுக்காகத்தான் நான் கேள்வி பதிலாக மாற்றி கொண்டு வந்திருக்கேன். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரி, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னால் ஒரு தகவலை சொல்லிடுறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லைங்களா, இவர் தான் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இவர் தான் மீனாட்சி சுந்தரனார். பழைய சமச்சீர் புத்தகத்தில் 7ஆம் வகுப்பில் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார்னு ஒருத்தரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அவர் வேற, இவர் வேற, ரெண்டு பேரும் ஒன்று தான் நினச்சிடாதீங்க. அவர் வேற, இவர் வேற. சரி, ஓகே, நம்ம இன்றைய வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஃபஸ்ட்டு வினா பாருங்கள். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் என்பதன் விரிவாக்கம் என்ன? தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு சொல்கிறோம், இதனுடைய விரிவாக்கம் என்ன? இதற்கான விடை தென்பட்டினம் பொன்னுசாமி மகன் மீனாட்சி சுந்தரம். தென்பட்டினம் பொன்னுசாமி மகன் மீனாட்சி சுந்தரம். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த ஆண்டு எது? பிறந்த ஆண்டு, ஆண்டுகளை மோஸ்ட்லி கேட்கறது கிடையாது. இருந்தாலும் இவரை பற்றி பர்டிகுலராக கொடுத்துருக்கிறதுனால நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. இதற்கான விடை 8 ஜனவரி 1901 பிறந்திருக்காரு. 8 ஜனவரி 1901. எப்போ இறந்தாருன்னா 27 ஆகஸ்ட் மாதம் 1980 இறந்திருக்காரு. 1901 பிறந்திருக்காரு, 1980 இறந்திருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் பிறந்த ஊர் எது? எந்த ஊரில் பிறந்தாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை சிந்தாதிரிப்பேட்டை. எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அங்கே தான் பிறந்திருக்காரு, சிந்தாதிரிப்பேட்டை. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்துடைய பெற்றோர் யார்? பெற்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பொன்னுசாமி கிராமணி. பொன்னுசாமி அப்பா, கிராமணி அப்படிங்கிறது அவருடைய அம்மா. பொன்னுசாமி கிராமணி. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடத்தை தொடங்கிய ஆண்டு. அரிஜன மக்களுக்காக இரவு பள்ளிக்கூடத்தை இவர் நடத்தியிருக்காரு. எப்போ ஆரம்பித்தாருன்னு கேட்டிருக்காங்க.
இதற்கான விடை 1916 அவங்களுக்காக இரவு நேர பள்ளிகளை ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞரான ஆண்டு எது? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எக்ஸாமில் வருங்க. ஏன்னா போன குரூப் ஃபோரில், அதுக்கு முன்னாடி குரூப் ஃபோரில் டிகேசி அவர் என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. இவரும் வழக்கறிஞர் தான். 1923 சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக சேர்ந்திருப்பார். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சென்னை மாநகராட்சியுடைய உறுப்பினரான ஆண்டு எது? இவருடைய டேலண்ட்டை பாருங்களேன். ஒரு பக்கம் இரவு நேர பள்ளிக்கூடம் நடத்தியிருக்காரு, வழக்கறிஞராக வேலை பார்த்துருக்காரு. இங்கே பாருங்கள், சென்னை மாநகராட்சியில் உறுப்பினராக இருந்திருக்காரு. இதற்கான விடை 1924 சென்னை மாநகராட்சியுடைய உறுப்பினராக இவர் சேர்ந்திருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவரான ஆண்டு எது? தொழிலாளர் தலைவராகவும் இருந்திருக்காரு. எப்போ தொழிலாளர் தலைவராக மாறினார்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை 1925. 1925 அலுமினிய தொழிலாளர் சங்கத்துடைய தலைவராக இருந்திருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் வகிக்காத பதவி என்ன? இவர் எந்த பதவியில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்தார், கரெக்டு. வேதாந்த சங்கத்தின் தலைவராக இருந்தார், கரெக்டு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மொழியியல் இலக்கிய துறைகளின் தலைமை பேராசிரியராக இருந்திருக்காரு, கரெக்டு. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை பேராசிரியராக இவர் இல்லை. அப்போ இதுதான் தவறு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியரான ஆண்டு எது? ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கவனிங்க. சிக்காகோ பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது? அமெரிக்காவில் இருக்குது. அதில் தமிழுடைய பேராசிரியர் போஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவாக்குறாங்க, தமிழுக்கு அப்படின்னு சொல்லி உருவாக்குறாங்க. அப்போ முதல் பேராசிரியராக சேர்ந்தவரே இவர் தான். இதற்கான விடை 1961 இவர் அந்த பதவியில் இருந்திருக்காரு. இதை தேர்வில் எப்படி கேட்கலான்னா, சிக்காகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் யாருன்னு கூட கேட்கலாம். யார்? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். எப்போ? 1961. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் முதல் துணைவேந்தரான ஆண்டு எது? நல்லா பாருங்க. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. உருவாக்கிட்டு அதில் முதல் துணைவேந்தரை நியமிக்கிறாங்க. முதல் துணைவேந்தர் யாருங்க? இவர் தான் முதல் துணைவேந்தர். இவரை எப்போ நியமிச்சாங்க?
இதற்கான விடை 1966 இவர் முதல் துணைவேந்தராக சேர்ந்திருக்காரு. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துடைய முதல் துணைவேந்தர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் எப்பானார்? 1966. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் முதல் ஆழ்நிலை தியான தேசிய குழுவில் உறுப்பினரான ஆண்டு எது? முதல் ஆழ்நிலை தியான தேசிய குழுங்கிறத உருவாக்குறாங்க. அந்த குழுவிலையும் இவர் உறுப்பினராக இருந்திருக்காரு. இதற்கான விடை 1974 அவர் சேர்ந்திருக்காரு. 1974. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் திருவேங்கடம் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் கழக சிறப்பு ஆய்வாளரான ஆண்டு. நல்லா கவனிங்க, திராவிட மொழிகளை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய சிறப்பு ஆய்வாளர் அந்த போஸ்டில் இவர் இருந்திருக்காரு. எங்கே இருந்திருக்காரு? திருவேங்கடம் பல்கலைக்கழகத்தில் இருந்திருக்காரு. எப்போ இருந்தார்? 1973 இருந்தார். 1973. நல்லா கவனிங்க, திராவிட மொழியியல் கழக சிறப்பு ஆய்வாளர். இதை கூட கேட்கலாம். எப்படி கேட்கலான்னா, திராவிட மொழியியல் கழக சிறப்பு ஆய்வாளராக பணியாற்றிய தமிழ் அறிஞர்னு கூட கேட்கலாம். யார்? தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார், 1973. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த நூல்களெல்லாம் நான் கொடுத்தேன்னா நீங்கள் படிக்க மாட்டீங்க. அதாவது படித்தாலும் மறந்துடும். இப்படி கேள்வியாக பார்க்கும்போது இன்னும் நல்லா மனசில் பதியும். கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? வள்ளுவரும் மகளிரும் எழுதியிருப்பார், கரெக்டு. அன்பு முடி எழுதியிருப்பார், கரெக்டு. தமிழ் மனம் எழுதியிருப்பார், கரெக்டு. தமிழ் நிலம் அப்படிங்கிற நூல் அவர் எழுதலை, இது தவறு. தமிழ் நிலம் என்பது என்னங்க? தமிழ் நிலம் என்பது இது ஒரு இதழ். யார் நடத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திக்கிட்டு இருப்பார். இது ஒரு இதழ். அப்போ நல்லா கவனிங்க, வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, தமிழ் மனம். திரும்ப சொல்கிறேன் பாருங்க, வள்ளுவரும் மகளிரும், அன்பு முடி, தமிழ் மனம், இந்த நூல்களை இவர் எழுதியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? கீழே இருக்கிற 4 நூலில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை தமிழ் மொழி வரலாறு எழுதியிருப்பார், சமணத்தமிழ் எழுதியிருப்பார், குடிமக்கள் காப்பியம் எழுதியிருப்பார், தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை இதையும் எழுதியிருப்பார். அப்போ தவறானது எதுவுமே இல்லை, எல்லாமே சரிதான். இங்கே இருக்கிற 4 ஆப்ஷனுமே சரிதான். நல்லா பாருங்கள், தமிழ் மொழி வரலாறு, சமணத்தமிழ், குடிமக்கள் காப்பியம், தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை, இது எல்லாத்தையுமே எழுதியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? இங்கேயும் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும்.
இதற்கான விடை பத்து பாட்டு ஆய்வு நூல் எழுதியிருப்பார். உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு எழுதியிருப்பார். நீங்களும் சுவையுங்கள் எழுதியிருப்பார். வாழும் வள்ளுவம் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்க மாட்டாங்க. யார் எழுதியிருப்பாங்கன்னா வாசை குழந்தைசாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் எழுதியிருப்பார். இவர் எழுதிய நூல் வாழும் கலை அப்படிங்கிற பேரில் எழுதியிருப்பார். நல்லா கவனிங்க, வாழும் கலை, பத்துப்பாட்டு ஆய்வு, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, நீங்களும் சுவையுங்கள், இந்த நூல்களை எழுதியிருப்பார். அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? தமிழும் பிற பண்பாடும் எழுதியிருப்பார். மொழியியல் விளையாட்டுக்கள், மொழியியல் விளையாட்டுக்கள் எழுதியிருப்பார். கால்டுவெல் ஒப்பிலக்கணம் எழுதியிருப்பார். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா கவனிங்க, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னா தான் கால்டுவெல். இங்கே பாருங்கள், கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை யார் எழுதுனாங்கன்னு கேட்பாங்க. யார் எழுதுனாங்க? இவர் எழுதியிருக்காரு. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் இந்த புத்தகம் எழுதியிருக்காரு. ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. அப்போ இங்கே இருக்கிற எல்லாமே சரிதான், தவறானது எதுவுமே கிடையாது. திரும்ப சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. தமிழும் பிற பண்பாடும், மொழியியல் விளையாட்டுக்கள், கால்டுவெல் ஒப்பிலக்கணம், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், ஆழ்நிலை தியானம் எல்லாத்தையுமே இவர் எழுதியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பிறந்தது எப்படியோ. இப்படியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு பாருங்க, பிறந்தது எப்படியோ, குசேலர், மொழி வரலாறு, இதெல்லாமே கரெக்டு. ஆனால் இங்கே பாருங்கள், புத்த தமிழ் இலக்கிய வரலாறு கிடையாது. அவர் எப்படி எழுதியிருப்பார்னா சமண தமிழ் இலக்கிய வரலாறு இப்படி தான் எழுதியிருப்பாங்க. அப்போ இதுதான் தவறு. நல்லா கவனிங்க, பிறந்தது எப்படியோ, குசேலர், மொழி வரலாறு, சமண தமிழ் இலக்கிய வரலாறு, இது எல்லாத்தையுமே எழுதியிருப்பாங்க. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய சிலப்பதிகாரத்தை பற்றிய ஆய்வு நூல் எது? சிலப்பதிகாரத்தை பற்றி நல்லா ஆய்வு பண்ணியிருக்காரு, அந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கானல் வரி. கானல் வரி அப்படிங்கிற புத்தகத்தை இவர் எழுதியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை பற்றிய ஒரு ஆய்வு நூல். அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய A History of Tamil Language, A History of Tamil Literature இந்த இரண்டு ஆங்கில நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? நல்லா கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டுமே ஆங்கில நூல்கள், தமிழ் கிடையாது. இதை அவர் ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு, இதை வேற ஒருத்தர் தான் தமிழுக்கு மாற்றியிருக்காரு. யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை மு. இளமாறன். இளமாறன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் இதை தமிழில் மாற்றியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய ஆங்கில நூல்களுள் சரியானது எது? கீழே இருக்கிற ஆங்கில நூல்களில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை philosophy of Thiruvalluvar correct, Advaita in Tamil correct, Tamil a world's eye வியூன்னு கொடுத்துருக்காங்க தவறு, அஸ்தடிக்ஸ் ஆஃப் தமிழ் இது வந்து கரெக்டுங்க. இங்கே என்ன வரும் அப்படின்னா இங்கே வந்து வேர்டுன்னு வராது, பேர்ட்ஸ்னு வரும், பேர்ட்ஸ் ஏன்னு வரும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. Philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a bird's eye view, aesthetics of Tamils இந்த மாதிரி புத்தகங்களை எழுதியிருக்காங்க. அடுத்து வினா பாருங்கள். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் உருவாக்கிய மன்றம் என்ன? இவர் ஒரு மன்றத்தை உருவாக்கியிருக்காரு. என்ன மன்றத்தை உருவாக்கியிருக்காரு? விடையை பார்க்கலாங்களா? விடை அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றம் இதை உருவாக்கினவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா பாருங்க. தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவராக விளங்கியவர் யார்? தமிழ் மொழியியல் கழகம்னு ஒன்று இருக்குது. அந்த கழகத்துடைய முதல் தலைவராக விளங்கியவர் யார்? இதை படிக்காமல் நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினைப்போம்னா தேவநேயப்பா வார்னர்னு நினச்சிக்குவோம். கிடையாது, தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் இவர் தான் தமிழ் மொழியியல் கழகத்துடைய முதல் தலைவராக விளங்கியவர். அடுத்த வினா பாருங்க. தமிழ் மொழியியல் துறையை உயர் ஆய்வு மையமாக மாற்றியவர் யார்? தமிழ் மொழியியல் துறையை உயர் ஆய்வு மையமாக மாற்றிருக்காங்க. இது வந்து ஒரு துறை, இந்த துறையை உயர் ஆய்வு மையமாக மாற்றிருக்காங்க. மாற்றினவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர் தான். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் ஆசிரியராக இருந்த பத்திரிகை என்ன? இவர் ஒரு பத்திரிகையில் ஆசிரியராக வேலை பார்த்து இருந்திருக்காரு. அந்த பத்திரிகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை யுனெஸ்கோ கூரியர். இப்படி ஒரு பத்திரிகை இருந்திருக்கு, யுனெஸ்கோ கூரியருங்கிற ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையில் இவர் ஆசிரியராக, தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்துருந்துருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தமிழ் வித்துவான் தேர்வுக்குரிய முதல் நிலை தேர்வு, இறுதி நிலை தேர்வு இந்த இரண்டு தேர்வையும் ஒரே சேர எழுதி, ஒரே அட்டம்ப்டில் எழுதி மாநிலத்தில் முதல் நபராக வெற்றி பெற்றவர் யார்? தமிழ் வித்துவான் தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் இருக்குது. முதல்நிலை தேர்வு, இறுதிநிலை தேர்வு. இரண்டையும் ஒன்றாக எழுதி மாநிலத்தில் முதல் நபராக வெற்றி பெற்றவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா பாருங்க. 1947 மாண்டிச்சோரி அப்படிங்கிற வகையான பள்ளியை நிறுவிய தமிழ் அறிஞர் யார்? சில இடங்களில் பாண்டிச்சேரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சில இடங்களில் மாண்டிசோரின்னு சொல்கிறாங்க.
மாண்டிசோரி அப்படிங்கிற டைப்பான பள்ளியை உருவாக்கிய தமிழ் அறிஞர் 1947 உருவாக்கியிருக்காங்க. இதற்கான விடை தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய தமிழ் ஆய்வு நூல்கள் எத்தனை? தமிழை பற்றி எழுதிய ஆய்வு நூல்கள் எத்தனை? இதற்கான விடை 88 ஆய்வு நூல்கள் இருக்காங்க. 88. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதாத இதழ் என்ன? தமிழ் ஆய்வு கட்டுரை எழுதுனாங்கன்னு பார்த்தோம்ல, 88 கட்டுரை எழுதியிருக்காருல, அதை எல்லாத்தையுமே பல்வேறு விதமான இதழ்கள் எழுதியிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கலா நிலையம் அப்படிங்கிற பத்திரிகை எழுதியிருக்காங்க, லோகோபகாரி அப்படிங்கிற பத்திரிகை எழுதியிருக்காங்க, நவசக்தி எழுதியிருக்காங்க, விவேக சிந்தாமணியில் எழுதலை. ஏன்னா விவேக சிந்தாமணி அப்படிங்கிறது ஒரு புத்தகம். விவேக சூடாமணி அப்படின்னு வந்திருக்கணும். விவேக சூடாமணி அப்படிங்கிறது தான் பத்திரிகை, அதில் தான் எழுதியிருப்பாங்க. நல்லா பாருங்கள், கலாநிலையம், லோகோபகாரி, நவசக்தி, விவேக சூடாமணி. அடுத்த வினா பாருங்கள். தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் நாட்டு உரிமைக்காக மறியல் செய்து சிறை சென்ற ஆண்டு எது? நாட்டு உரிமைக்காக மறியல் பண்ணியிருக்காரு, அப்போ சிறையில் அடைச்சிட்டாங்க. இதற்கான விடை 1946 தான் இவர் மறியல் பண்ணியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் நாட்டுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று சிறை சென்ற ஆண்டு எது? 1946 நாட்டுடைய உரிமைக்காக போராடியிருக்காரு. இப்போ நாட்டுடைய விடுதலைக்காக போராடியிருக்காரு. 1947 நாட்டுடைய விடுதலைக்காக போராடியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் தவறானது எது? கீழே இருக்கிற 4 நூல்களில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, தமிழா நினைத்துப்பார், சமண தமிழ் இலக்கியம். இது எல்லாத்தையுமே எதிர்ப்பார். தவறானது எதுவுமே இல்லை, எல்லாமே சரிதான். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் சரியானது எது? எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை குசேலர், இது ஒரு புத்தகம். மனோதத்துவ சரித்திரம், இது ஒரு புத்தகம். வள்ளுவரும் மகளிரும் ஒரு புத்தகம். அன்பு முடி ஒரு புத்தகம். எல்லாமே சரிதான். இங்கே இருக்கிற எல்லா நூல்களும் சரிதான். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் எழுதிய நூல்களுள் சரியானது எது? கீழே இருக்கிற 4 நூல்களில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? கல்வி சிந்தனைகள், தமிழும் பிற பண்பாடும், தமிழ் மொழி வரலாறு, பாட்டில் புரட்சி. இது எல்லாத்தையும் எழுதியிருப்பாங்க, எல்லாமே சரிதான். திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். கல்வி சிந்தனைகள், தமிழும் பிற பண்பாடும், தமிழ் மொழி வரலாறு, பாட்டில் புரட்சி. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் நிறுவிய அமைப்பு என்ன? இவர் ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. என்ன அமைப்புன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை சென்னை தமிழ்ச்சங்கம். சென்னை தமிழ்ச்சங்கத்தையும் உருவாக்கியிருக்காரு. முன்ன நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வந்து அனைத்து இந்திய தமிழாசிரியர்கள் மன்றம்னு பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்ச்சங்கம். அடுத்த வினா பாருங்க. சென்னை தமிழ்ச்சங்கம் வழியாக பத்துப்பாட்டு தொல்காப்பிய மாநாடுகளை நடத்தியவர் யார்? இதற்கான விடை தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்தான். சென்னை தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிறத உருவாக்கி அதன் வழியாக பத்துப்பாட்டு மாநாடு, தொல்காப்பிய மாநாடு இது எல்லாத்தையுமே நடத்தியிருக்காரு. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருக்கு பி லிட் அப்படிங்கிற இலக்கிய பட்டம் அளித்த பல்கலைக்கழகத்தில் தவறானது எது? 3 பல்கலைக்கழகம் இவருக்கு பட்டம் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது. இதற்கான விடை பி லிட் அப்படிங்கிறது இலக்கியத்துக்கான பட்டம். இந்த பட்டத்தை 1967 மதுரை பல்கலைக்கழகம் கொடுத்தது, கரெக்டு. 1969 சென்னை பல்கலைக்கழகம் கொடுக்கவில்லை, இது தவறு. 1976 இலங்கை பல்கலைக்கழகம் கொடுத்தது. 1975 அண்ணாமலை பல்கலைக்கழகம் கொடுத்தது. ஸோ பாருங்கள், 3 யூனிவர்சிட்டி இவருக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. மதுரை, இலங்கை, அண்ணாமலை கொடுத்துருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகம் கொடுக்கவில்லை. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர்களில் தவறானவர் யார்? இவருக்கு அப்படின்னு சொல்லி புகழ்பெற்ற மாணவர்கள் இருந்தாங்க. இதில் 2 பேர் தவறானவர்கள் கண்டுபிடிக்கணும். இதற்கான விடை அகத்தியலிங்கம், பொற்கோ 2 பேருமே மாணவர்கள், இவருடைய மாணவர்கள். மற்ற 2 பேரும் இந்த உவே சாமிநாதர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாருடைய மாணவர். ஸோ இவர் வரமாட்டார். ஆறுமுக நாவலரும் வரமாட்டார். அகத்தியலிங்கம், பொற்கோ இவருடைய ஆசிரியர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா பாருங்க. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? முன்னாடி நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? இது வந்து TNPSCயில் வந்த கேள்வி. திராவிட மொழிகளின் ஆய்வுக்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருடைய சிறப்பு பெயர்களில் தவறானது எது? இவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு பெயர் இருக்குது. இதில் ஏதோ ஒன்று தவறாக இருக்குது.
விடையை பார்க்கலாங்களா? பல்கலை செல்வர்னு சொல்லுவாங்க, பன்மொழி புலவர்னு சொல்லுவாங்க, பெருந்தமிழ் மணின்னு சொல்லுவாங்க, இலக்கிய தேவர்னு சொல்ல மாட்டாங்க. இலக்கிய வித்தகர் அப்படின்னு வந்திருக்கணும். இலக்கிய வித்தகர் என்பதுதான் சரி, அதனால் இதுதான் தவறு. நல்லா பாருங்க, பல்கலை செல்வர், பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி, இலக்கிய வித்தகர். அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு பல்கலை செல்வர் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? பல்கலை செல்வருங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க? இதற்கான விடை திருவாடுதுறை ஆதீனம், அவங்க தான் கொடுத்தாங்க. திருவாடுதுறை ஆதீனம் பல்கலை செல்வருங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு பன்மொழி புலவர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் யார்? பன்மொழி புலவர் அப்பாத்துரையார்னு இன்னொருத்தரை படிச்சிருப்போம், அவருக்கும் கொடுத்துருக்காங்க, இவருக்கும் கொடுத்துருக்காங்க பன்மொழி புலவர். இதற்கான விடை குன்றக்குடி அடிகளார், இவர் தான் கொடுத்துருக்காரு. பன்மொழி புலவருங்கிற பட்டத்தை கொடுத்தவர் குன்றக்குடி அடிகளார். அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு பெருந்தமிழ் மணி என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? பெருந்தமிழ் மணி இப்படி ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க, யார் கொடுத்தாங்க? இதற்கான விடை சிவபுரி சன்மார்க்க சபை, இவங்க தான் கொடுத்தாங்க. சிவபுரி சன்மார்க்க சபை. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு பெருந்தமிழ் மணி என்ற பட்டத்தை வழங்கிய விழாவிற்கு தலைமையேற்றவர் யார்? இது வந்து அவுட் சோர்ஸில் கிடைச்சதுங்க. இந்த பட்டம் கொடுத்தாங்க இல்லைங்களா, பட்டம் கொடுக்கும்போது ஒரு விழா நடந்திருக்கும்ல, அந்த விழாவிற்கு தலைமையேற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை கர்ம வீரர் காமராசர். காமராசர் தலைமையில் தான் விழா நடந்திருக்கு, அப்போ தான் இந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு நடமாடும் பல்கலைக்கழகம், நடமாடும் நூல் நிலையம் என்ற பட்டத்தை வழங்கியவர் யார்? சில இடங்களில் மட்டும்தான் பல்கலைக்கழகம்னு போட்டிருக்காங்க, நூல் நிலையம் அப்படிங்கிறது சில அவுட் சோர்ஸில் இருக்குது. நடமாடும் பல்கலைக்கழகம், நடமாடும் நூல் நிலையம் இந்த பட்டத்தை வழங்கியவர் திருவி கல்யாண சுந்தரம், அவர் தான் கொடுத்துருக்காரு. அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்துடைய சிறப்பு பெயர்களில் சரியானது எது? இவருக்குன்னு சொல்லி சிறப்பு பேர் இருக்குது, முன்னாடி நம்ம பார்த்தோம், இப்போ இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இதில் எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. விடை இலக்கிய வித்தகர்னு சொல்லுவாங்க, குருதேவர்னு சொல்லுவாங்க, தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி, தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவர். இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. இலக்கிய வித்தகர், குருதேவர், தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி, தமிழ் மொழியியல் கழகத்துடைய முதல் தலைவர். அடுத்த வினா பாருங்க, தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்தின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு.
தமிழக அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டு விட்டது. இவருடைய புத்தகத்தை எல்லாமே நாட்டுடைமையாக மாற்றிட்டாங்க. இதற்கான விடை 2007 நாட்டுடைமையாக மாற்றிட்டாங்க. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்ட ஆண்டு எது? பத்ம பூஷன் அப்படிங்கிற விருது கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை 1977 பத்ம பூஷன் விருது கொடுத்துருக்காங்க. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரத்திற்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்ட ஆண்டு. கலைமாமணி விருது தமிழக அரசால் வழங்கப்பட்டிருக்கு. இதற்கான விடை 1978 கலைமாமணி அப்படிங்கிற விருதை கொடுத்தாங்க. நல்லா கவனிங்க. பத்மபூஷன் 1977, கலைமாமணி 1978. அடுத்த வினா பாருங்க. தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளி அமைந்துள்ள இடம். இவருடைய பேரால் ஒரு உயர்நிலைப் பள்ளியை அமைச்சிருக்காங்க. அந்த பள்ளி எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்குது. சிந்தாதிரிப்பேட்டை. அடுத்த வினா பாருங்க. சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாருடைய உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடைபெற்ற ஆண்டு. தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டை நடத்தியிருக்காங்க அந்த ஸ்கூலில். அந்த மாநாடு எப்பொழுது நடைபெற்றுன்னு கேட்டிருக்காங்க. விடை 1934 அந்த மாநாடு நடந்திருக்கு. 1934. அடுத்த வினா பாருங்க. சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் கிறிஸ்தவமும் தமிழும் என்ற தலைப்பில் உரையாற்றியவர் யார்? 1934 மாநாடு நடந்திருக்கு, தமிழ் ஆராய்ச்சி மாநாடு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு கிறிஸ்தவமும் தமிழும் அப்படிங்கிற தலைப்பில் உரை நிகழ்த்தியவர் சாத்தா சற்குணர். சாத்தா சற்குணர். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, ஓகே, அடுத்த வினாவை பாருங்கள். சிலப்பதிகாரத்தை நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று கூறியவர் யார்? முக்கியமான வினாங்க, தேர்வில் கண்டிப்பாக கேட்பாங்க. சிலப்பதிகாரத்தை நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்று கூறியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். அடுத்த வினா பாருங்க. தமிழ் மொழி உயர வேண்டுமானால் தமிழன் உயர வேண்டும் என்று கூறியவர் யார்? தமிழ் மொழி உயர வேண்டுமானால் தமிழன் முதல்ல உயர வேண்டும், இப்படி சொன்னவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்த வினா பாருங்க. தமிழனை விட்டுவிட்டு தமிழ் இணை காணும் முயற்சி வீண் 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 என்று கூறியவர்.
தமிழனை விட்டுட்டு வெறும் தமிழ் அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது வீண் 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 என்று சொன்னவரும் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். இறுதியான கேள்வி, கடைசி கேள்விங்க. எத்துறையினராயினும் தமிழ் பற்று கொன்று போற்றுவாராயின் தமிழ் உலக மொழியாகும் என்று கூறியவர் யார்? எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ் பற்று கொன்று போற்றினால் தமிழ் உலக மொழியாக மாறும் இப்படி சொன்னவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 56 கேள்வியையும் இன்னும் 2-3 முறை போட்டு கேட்டிங்கன்னா உங்கள் மனசில் அப்படியே பதிஞ்சிரும். இதே மாதிரி அடுத்தடுத்து நிறைய டாபிக்ஸ் வந்துகிட்டு இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.